ஹாய் அல்கீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ப்ராங்க் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுல, ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர் இருக்குமா ப்ராங்க் பண்ணி. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து ப்ராங்க் பண்ண போகிறோம். என்ன ப்ராங்க்னு நான் ஒன் வீக்காக யோசித்தேன், பட் ஒரு ஐடியாமே வரல. எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து அவர் ஸ்கூலில் ஒரு சின்னதாக ஒர்க் இருக்குது, ஏதோ ஸ்டாக் வந்திருக்கான், எக்யூப்மெண்ட்ஸோட ஸ்டாக்கு. ஸோ அதை பார்க்க போயிட்டாரு. ஸோ அதுக்குள்ளே ஏதோ ப்ராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசனை பண்ணினேன். பட் ஒன்றுமே தெரில. கடைசியாக ஒன்றே ஒன்று யோசனை பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் கோவம் வந்துச்சுன்னா நான் உன் கூட இருக்கவே மாட்டேன், நான் போகிறேன் போ, என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறேன் அப்படிங்கிறது அடிக்கடிக்கு இந்த வாயிலேருந்து வருது. அது தப்பு தான், எனக்கே தெரியும், பட் வருது. ஸோ அதே அதுவே வச்சு நான் இப்போ வந்து நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படிங்கிறதா ப்ராங்க்கு. சண்டை வந்து நானாக உருவாக்குறது தான். ஏன்னா மாமா வந்து எப்பவுமே டென்ஷன் பண்ண மாட்டாங்க. டென்ஷன் என்னென்னா ஒருத்தர்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறது தெரியும். எல்லாருமே நல்லவங்க, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறவர் அவர். ஸோ அதனால் அதுக்கு ஒன்றுக்கு தான் நான் கோவப்படுவேன். பட்டு மற்றபடி அவர் சமத்து. ஸோ சண்டேன்னு பார்த்தா நான் தான் இழுப்பேன். அதை தான் இழுத்துட்டு நம்ம கிளம்ப போகிறோம். ஓகே அலீஸ், நீங்களும் வாங்க.
நின்று முடிய.
எப்போ பார்த்தாலும் பூனை நாயினே சுற்றிட்டு இரு. ஆ, இன்னைக்கு ரெண்டு நாள் தான் லீவு, வீட்டில் ஏதாவது வேலை பார்க்கலான்னு இருக்கா?
நான் முடிய எடுத்து விட்டோமா, முடிய எடுத்து
நானே ஏதாவது எல்லா வேலையும் பார்க்கணும், கேக் பண்ணணும், டெலிவரி பண்ணணும்.
நான் பண்ணுறேம்மா, வாம்மா. இப்போ பண்ண வேணும் உனக்கு.
இப்போ நீ எதுக்கு இவ காலங்காத்தால இவளை பிடிச்சி தொங்கிட்டு இருக்க?
இல்லைம்மா, முடியும் ரொம்ப குட்டி இருந்துச்சு, முடிய எடுத்துட்டோம்மா நான். சாரிம்மா.
இப்போ என்ன, நான் சாப்பிடணுமா இல்லை சாப்பிட்றதுமா?
மாமா அம்மா அப்படிலாம் பேசலாம், ப்ளீஸ்மா. செஞ்சு தரமா உனக்கு நான், ப்ளீஸ்மா. உனக்கு என்னம்மா வேணும்? மா உனக்கு டயட்டுக்கு கரெக்டாக ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னான்.
நீ என்ன சொன்ன? அப்புறம் என்ன இப்போ வரைக்கும் என்ன? காலையிலேருந்து பச்சை தண்ணி வாயில் வைக்கலாம். மணி எவ்வளோ ஆச்சு?
மணி மணி பத்து இருக்குன்னு நிற்கிறேம்மா.
மணி பதினொன்னே கால்.
அம்மா சாரிம்மா. ரொம்ப கஷ்டம். உனக்கு என்ன வேணும் உனக்கு? நான் சுல்தான் வச்சுட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டா கொடுத்துட்டா? ஆ ஆமாம் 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 ப்ளீஸ் மாமா மாமா ப்ளீஸ் மாமா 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 ப்ளீஸ் மாமா மாமா.
எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் வீட்டுக்கு போகிறேன்.
இதுக்கெல்லாம் எதுக்கும் கோவப்படுறீங்க? ப்ளீஸ் தங்கம், கோவப்படாதீங்க, நான் பண்ணி தரேன் உனக்கு நான்.
தள்ளி கோண, தள்ளு தள்ளு தள்ளு
மாமா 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 ப்ளீஸ் மாமா மாமா மாமா. நான் சொல்ல மாமா, நான் ஒன்றும் பண்ண உனக்கு உனக்கு என்னன்னு சொல்லி தரேன் நான்.
தள்ளு
மாமா இன்னும் உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு மாமா.
தள்ளு.
மாமா மாமா அப்படிலாம் பண்ணாத மாமா. மாமா மாமா இல்லை மாமா மாமா இல்லை நான் பண்ணி தரேன் ப்ளீஸ் தாங்க மாமா.
அதான் உனக்கு அருவு வரும்.
வேணாம் தாங்க ப்ளீஸ் மாமா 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 சாரி மாமா ப்ளீஸ் மாமா.
என்ன கைய பிடிக்காத.
சுடு தண்ணியே உனக்கு உனக்கு ஃப்ரூட்ஸ் நான் வந்து ஆப்பிளோ அதெல்லாம் எடுத்து உனக்கு தரேன் ப்ளீஸ் தாங்க. சாரி தாங்க, லேட்டாக இருந்துச்சு சார்.
இனிமே பூனை எல்லாத்த பாப்பேன்.
நான் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் ப்ளீஸ் மா. பாவம் புண்ணா இருந்துச்சு இல்லைம்மா, அதுக்கோசரம் தான் கொஞ்சம் ரெடி பண்ணி விட்டு முடி எடுத்துட்டுமா.
இப்படிதான் சுவிட்சு சுவிட்சுன்னு சுவிட்சு பின்னாடி சுத்தினேன், சுவிட்சை கொண்டு போய் விட்டாச்சு.
மா
இப்ப பூனை பூனை கரண்ட் பின்னாடி சுத்திட்டு அதுவும் போயிடும்.
மா அப்பெல்லாம் சொல்லாதம்மா.
ஒண்ணு ஆல்ரெடி போயிடுச்சு.
மாமா ப்ளீஸ்மா, அப்படிலாம் சொல்லாதம்மா. நீ ஏம்மா அப்படி பண்ற நீ? ப்ளீஸ்மா பண்ணி தரமா உனக்கு ஏதாவது சொல்லுவேன் ப்ளீஸ் தங்கம். மாமா மா கோவப்படாம ப்ளீஸ் மாமா ப்ளீஸ் தான் கூட்டி ப்ளீஸ். உனக்கு ஹெல்ப் பண்றேன். உனக்கு டயட் உனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் சப்போர்ட் பண்றேன் உனக்கு ப்ளீஸ். அதுக்கெல்லாம் கோவிக்காத ப்ளீஸ் தங்கம். நான் பண்றேன், உனக்கு என்னன்னு சொல்லி பண்ணி தரேன் உனக்கு. ஆ அழகி அழகி கோச்சிக்காத அழகி ப்ளீஸ் அழகி அழகி சொல்லு அழகி ப்ளீஸ் அழகி. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு பண்ணி தரேன் அழகி. மாமா ப்ளீஸ்மா சொல்லு அழகி ப்ளீஸ் தங்கம். மா மாமா ப்ளீஸ் உனக்கு என்னம்மா வேணும் பண்ணி தரேன் உனக்கு நான். சுத்தி நின்று போயிடனே ஆ சுத்தி நின்று தான் சுத்தி உனக்கு அந்த திராட்சையை கொஞ்சம் எடுத்து வந்து ஆப்பிள் அப்புறம் பப்பா பப்பாளி எடுத்து சாப்பிட்றதுக்கு பசி கண்ட்ரோல் பண்ணிக்கோ. ஆ பண்ணி நாளைக்கு பண்ணிட்டா மாமா சாரிம்மா ப்ளீஸ் மாமா மாமா கோச் கத்தங்க நான் ரெண்டு நிமிஷம் படி நான் ரெண்டு நிமிஷம் படிக்க நான் விட்டு தான் மாமா ப்ளீஸ் மாமா.
என்கிட்ட பேசாத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
மாமா மாமா இதுக்கெல்லாம் கோச்சுக்கணும் பண்ணி தந்தோம் நான் இதுக்கு மேலே உன்னை கரெக்டாக பண்ணிருந்தாங்க ப்ளீஸ் தங்கம் சாரி தங்கம். இதுக்கு மேலே பண்ண ஏதாவது ஏதோ ஏதோ என்ன வேணா இது பண்ணி அடிச்சிருவேணா
சரி, பனிஷ்மெண்ட் என்ன பண்ணலாம்?
பனிஷ்மெண்ட் எனக்கு எதுவும் வாங்கி தராத. ஆமா
எதுவும் வாங்கி தர வேண்டாமா?
வேணாம்.
ஷூ கேட்டா
நான் இப்படி கோச் கூட வேணாம் எனக்கு எதுவும்
ஷூ வேண்டாம், வாட்ச் வேண்டாம், யூனிஃபார்ம் வேண்டாம், எதுவுமே வேண்டாம்.
வேணும் வேணாம். நீ கோச் வேணும்.
வேணுமா வேண்டாமா?
நீ கோச்சுக்கிறல்ல
சரி, சும்மா பண்ண. அப்புறம் இனிமே பூனை பாப்பியா?
பாவம் நம்ம விட்டு அது விட்டு அது விட்டு நமக்கு யாரு இருக்கிறா?
அதை விட்டு நமக்கு யாருக்காங்களா?
ஆஹா அப்படி இல்லை, அது பாவம். அது அது அடிபட்டுச்சுல, அது வந்து என் கையை பிடி பட்டு பிடிச்சிச்சு, அது பாவமா எனக்கு செட்டு பண்ணி போச்சு. அதுதான் நான் போய் சொல்லிட்டு இருந்தேன். ஆமா மா சாரிம்மா மா சாரி. எனக்கு உண்மையாக கண்ணு வந்துச்சு.
கண்ணு தண்ணி வந்துருச்சா? அச்சோ, அழுக்கு வாடி தங்கம், அழுக்கடி தங்கம், ஜோடிடு தங்க புள்ள.
எனக்கு அது கரெக்டு பாவம் இல்லை, புண்ணா இருந்துச்சு. அது நம்ம பார்த்துக்க ஆளே இல்லை. நான் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுல்ல.
ஆமா, நானும் சும்மா நான் கரண்ட் பார்க்க வேண்டாம்னு போய் சொல்லிக்கணும்.
நான் இப்போ திடீர்னு இப்போ நான் உடனே ஃபர்ஸ்ட் நீ தான் ஃபர்ஸ்ட் கால் செகண்ட்.
கரண்டோட என்னையும் பார்க்கணும்.
நான் உன்னை பார்த்துக்காம பார்த்தேன். நான் நீ நீ என்ன பண்ண தூங்கிட்டு இருந்தியா? சரி உனக்கு சுடு தண்ணி வச்சு வாட்டர் பாட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே போய் வந்து கண்டு பார்த்தேன் நான்.
அச்சோ, அழுக்கடி தங்கம். சரி.
சாரி, நானும் பண்ண மாட்டேன். நான் பார்த்துட்டு நான். ம் சரி.